முன்னாள் முதல்வர் எடப்பாடி பழனிசாமி அவர்களிடம் சூலூரில் குளிர்பதன கிடங்கு அமைக்க வேண்டும் என தக்காளி விவசாயிகள் கோரிக்கை வைத்துள்ளனர் மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் என அதிமுக சார்பில் அக்கட்சியின் பொது செயலாளர் அவர்கள் தமிழகம் முழுவதும் சுற்றுப்பயணம் மேற்கொண்டு வருகிறார் சுற்றுப்பயணத்திற்காக நேற்று வந்த அவரை நேரில் சந்தித்த விவசாயிகள் தக்காளி விளைச்சல் அதிகரித்து விலை சரியடையும் போது அதனை சேமித்து வைத்து விலை உயரும் போது சந்தையில் விற்பனை செய்வதற்கு குளிர்பதன கிடங்கு அமைக்க வேண்டும் என கோரிக்கை வைத்துள்ளனர் விவசாயிகளின் கோரிக்கைகளை ஏற்ற எடப்பாடி பழனிசாமி அவர்கள்

குளிர்பதானில அதிகமா விளைச்சல்பட்டம் அங்க ஒரு குளிர்பதான கிடங்கு வச்சா இருக்கிற விவசாயிகள் இந்த தக்காளி சாகுபடி இருக்கிற விவசாயிகள் விலை வந்து பாதுகாக்கலாம் கூட வச்சா இன்னொரு வாரத்துக்கு இந்த தக்காளி அழுகாம இருக்கும் அப்ப வந்து விலை கொஞ்சம் விலை ஏறும்போது விற்பனை செய்யலாம் பயிர்கள காப்பீடு இருக்குது தக்காளி காப்பீட்டு காப்பீடு காப்பீட்டு மழை பெய்யுங்கன்னா தக்காளி அப்படியே உடலுக்கு வேற வழியில குடும்பம் மழை வழி ஒரு கிலோ என்ன விலை இருபது ரூபாய்க்கு விற்கிது ஒரு கிலோ இருபது ஒரு ஒரு ஆண்டுக்கு விளைச்சல் ஒரு ஆண்டு விளைச்சல் ஒரு பெட்டி எத்தனை கிலோ வரும் கிலோ ஒரு நாள் ஒரு நாளைக்கு அறுநூறு கிலோ இருக்கு தக்காளி தக்காளி வந்து நம்மளுடைய பலனுக்கு மூணு மாசம் செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க